அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உட்பகை என்ற அதிகாரத்திலிருந்து 882வது குறளை இன்றைக்கே பார்க்கிறோம். இந்த குறள் என்ன சொல்றாருன்னா வள்ளுவர், ஒன்று வெளிப்படையான பகை, இன்னொன்று உட்பகை. வெளிப்படையான பகைக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவன் வெளிப்படையாக தெரியுது, இவன் விரோதி, இவன் பகைவன் என்று. எனவே அவனை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தருணத்தையோ அல்லது எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையோ நாம் அறிந்து அதற்கு தகுந்த மாதிரி நம்மை தயார்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நம்மிடம் நண்பர்களைப் போல, உறவினர்களைப் போல, நெருங்கியவர்களைப் போல பழகி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்மிடத்திலே பகை கொண்டால் அதற்கு நாம் அஞ்ச வேண்டும். எதற்கு அஞ்சக்கூடாது, எதற்கு அஞ்ச வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். எதற்கு அஞ்சக்கூடாதுன்னா, வெளிப்படையான பகைவர்களை கண்டு நாம் அஞ்ச வேண்டியதில்லை. அதே போல நம்மோடு நெருக்கமாக இருந்து கொண்டு பகை கொள்ளுகின்றார்களே, அந்த பகைக்கு நாம் அஞ்ச வேண்டாம்னா எப்போ அவன் நம்மளை கவுத்துவான், எப்போ நம்மை அழிப்பான் என்று சொல்ல முடியாது. அதற்கு நாம் அச்சப்பட வேண்டும். ஒன்று, அச்சப்பட வேண்டியதில்லை. எதற்கு? நேரடியான வெளிப்படையான பகைக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அப்போ எதற்கு பயப்பட வேண்டும்? நம்மோடு நெருங்கிய உறவினர்கள் போல இருந்து கொண்டு உள்ளுக்குள்ளே பகை காட்டுகிறார்களே, அதற்கு நாம் அஞ்ச வேண்டும் என்றார். வாழ்போல் பகைவரை அஞ்சற்க. பகைவருக்கு ஒரு வாளை ஓமையா சொல்றார். வாளால் நேராக வெட்டுறான் பாருங்க, அந்த பகைவனுக்கு நீ பயப்படாத. ஏனென்றால் அவன் வாள் எடுத்தால் நாமளும் வாள் எடுக்கலாம், அவன் நேரடியாக எடுத்தால் நாமளும் நேரடியாக எதிர்க்கலாம். எனவே வாளை கொண்டு வெட்டுவது போன்ற நேரடியான பகைவர்களை கண்டு நீ அஞ்ச வேண்டாம். அத்தகைய பகைவர்களை கண்டு அஞ்ச வேண்டாம். அப்ப எதற்கு அஞ்ச வேண்டும்? கேள்போல் பகைவர் தொடர்பு. கேள் என்றால் உறவினர். உறவினர்களைப் போல நம்மிடத்திலே பழகி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய பகைக்கு தான் தொடர்பு, அவர்களுடைய நட்புக்கு தான் நீ அஞ்ச வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நம்மிடத்திலே பகைவர்கள் மாதிரி காட்டிக்கொள்ள மாட்டார்கள், உறவினர்களைப் போலவே பழகி கொண்டிருப்பார்கள். அப்போ எப்போ நம்மளை கவுத்துவான், எப்போ நம்மளை அழிப்பான், எப்போ நம்மளை துன்பம் தருவான்னு சொல்ல முடியாது. அதனால் அதற்கு நாம் அஞ்ச வேண்டும். ஒன்று அஞ்ச வேண்டியதில்லை, இன்னொன்று அஞ்ச வேண்டும். எதற்கு அஞ்ச வேண்டியதில்லை? வெளிப்படையான பகைக்கு அஞ்ச வேண்டியதில்லை, உட்பகைக்கு அஞ்ச வேண்டும் என்றார் வள்ளுவர் இந்த குறளிலே. இந்த குறளின் கருத்தை மீண்டும் பார்க்கலாம். வாளை கொண்டு வெட்டுவது போன்ற பகைவரை கண்டு நாம் அஞ்ச வேண்டியதில்லை.
அதே நேரம் உறவினர்கள் போல இருந்து கொண்டு பகை காட்டுகின்றவர்களை கண்டு நாம் அஞ்ச வேண்டும். அப்ப வெளிப்பகைக்கு அஞ்ச வேண்டியதில்லை, உட்பகைக்கு அஞ்சணுன்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? வாழ்வோல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக, கேள்போல் பகைவர் தொடர்பு. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Fear not open foes who say they would cut like a sword, but fear the friendship of hidden enemies who act like relations. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.